ஒருவனுக்கு நான்கு மனைவிகள் இருந்தனர். அவன் தனது நான்காவது மனைவியை உயிராக நேசித்தான். கேட்டதையெல்லாம் அவன் வாங்கிக் கொடுத்தான். மூணாவது மனைவியையும் நேசித்தான். ஆனால் அவள் தன்னை விட்டு பிரிந்து விடுவாளோ என்று அஞ்சினான். தனக்கு சிக்கல்கள் வரும்போது மட்டும் இரண்டாவது மனைவியை தேடினான். ஆனால் தன் மீது பேரன்பு கொண்டிருந்த முதல் மனைவியை அவன் கண்டுகொள்ளவே இல்லை. ஒரு நாள் அவன் மரண படுக்கையில் விழுந்தான். தனிமைக்கு அஞ்சி தன்னுடன் வர ஒரு துணையை தேடினான். அவன் அதிகம் நேசித்த நான்காவது மனைவியை அழைத்த போது அவள் மறுத்துவிட்டு விலகிச் சென்றாள். மூணாவது மனைவியோ, நான் வேறு ஒருவரை தேடிச் செல்கிறேன் என்றாள். இரண்டாவது மனைவி, மன்னிக்கவும், என்னால் உங்கள் கல்லறை வரை மட்டுமே வர முடியும் என்றாள். அவனுக்கு இதயமே நொறுங்கி போய்விட்டது. அப்போது ஒரு மெல்லிய குரல் கேட்டது. அது அவனது முதல் மனைவியுடையது. நீங்கள் எங்கு சென்றாலும் நான் உடன் வருவேன் என்றது. அவன் அவளை பார்த்தான். அவனது அலட்சியத்தால் அவள் எலும்பும் தோலுமாயிருந்தாள். அவளை கண்டதும் அவன் வருந்தினான். உன்னை நான் கவனித்திருக்க வேண்டும் என கண்ணீருடன் கூறிக்கொண்டே உயிர் நீத்தான். நம் எல்லோருக்கும் இந்த நான்கு மனைவிகள் உண்டு. நான்காவது மனைவி நமது உடல். நாம் இறந்ததும் அதை நம்மை விட்டு பிரிகிறது. மூன்றாவது மனைவி நமது சொத்து சுகங்கள். நாம் இறந்ததும் அவை மற்றவருக்கு செல்கின்றன. இரண்டாவது மனைவி நமது குடும்பமும் நண்பர்களும். அவர்கள் நமது கல்லறை வரை மட்டுமே துணை வருவார்கள். முதல் மனைவி நமது ஆன்மா. நாம் புறக்கணித்தாலும் இறுதி வரை நம்மோடு வருவது அது மட்டுமே. வாழும்போது ஆன்மாவை வளப்படுத்துவதே வாழ்க்கையின் நிதர்சனம்.